வணக்கம் வள்ளுவரே. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சின்ன வயசில் குடும்ப சூழ்நிலை காரணமாக படிக்க முடியாமல் வேலைக்கு வந்துட்டார். இப்போ அடடா நம்மால் முறையாக படிக்க முடியாமல் போயிடுச்சேன்னு வருத்தப்படுறாரு. அவருக்கு என்ன சொல்லலாம் வள்ளுவரே? பரவாயில்லைன்னு சொல்லுங்க அப்பனே. ஒருவர் முறையாக படிக்க முடியாமல் போனாலும் அது பற்றி கவலைப்பட வேண்டாம். நல்லா படித்து நூல்களை விளக்கி சொற்பொழிவு ஆற்றுகிறார்களே, அதை காதால் கேட்டு மனசில் உள்வாங்கிக்கிட்டா போதும். இப்படி கிடைக்கிற கேள்வி ஞானம் நமக்கு சங்கடம் வரும்போது, தடுமாற்றம் வரும்போது, மனத்தளர்ச்சி உண்டாகும் போது மிகவும் உதவியாக இருக்கும். வயசான காலத்தில் உடல் தளர்ச்சி அடையும் போது ஊன்றுகோல் ஒருவனுக்கு எந்த அளவு உதவுகிறதோ அது மாதிரி இந்த கேள்வி ஞானம் உதவும். இதைத்தான் கற்றிலன் ஆயினும் கேட்க அஃது ஒருவர்க்கு ஒற்கத்தின் ஊற்றாம் துணைன்னு கேள்வி அதிகாரத்தில் 414வது குறளாக எழுதி வச்சேன். அசத்திட்டீங்க வள்ளுவரே. சின்ன வயசில் படிக்க முடியாதவங்களுக்கும் சீரிய வழிகாட்டிட்டீங்க. கற்றிலன் ஆகினும் கேட்க அஃது ஒருவர்க்கு ஒற்கத்தின் ஊற்றாம் துணை. கற்றறிந்த பெரியோரிடம் கேட்டறிந்து பெறுகின்ற கேள்வி ஞானம் தளர்ச்சியான வயது முதிர்ந்த காலத்தில் ஊன்றுகோல் மாதிரி சங்கடம் வரும்போதும் மனத்தடுமாற்றம் வரும்போதும் மனத்தளர்ச்சி உண்டாகும் போதும் உதவும்னு அருமையாக சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.